இணைந்திருக்கிறோம். இந்த நாளும் அடுத்ததாக வார்த்தையின் வெளிச்சத்தோடு உங்கள் சகோதரி இணைகிறேன். கர்த்தர் பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். உண்மையிலேயே எவ்வளவு பெரிய தகப்பன், தடைகளை தகர்த்து காரியத்தை வாய்க்கப்படுற கர்த்தர் இந்த நாளும் எனக்கும் பாராட்டி இருக்கிற அந்த கிருபைக்காய் நான் இயேசுவாய் சோசரிக்கிறேன். இந்த நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் கேட்டுக்கொண்ட நேயர்களையும் சங்க வானொலி ஊழியர்களையும் கர்த்தர் நாமத்தாலே மீண்டுமாய் வாழ்த்துகிறேன். தேவன் பாராட்டின கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்தி ஜெபித்து துதித்து வார்த்தைக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. இந்த வேளையிலும் எவ்வளவேனும் தகுதி இல்லாத எனக்கு நீங்க பாராட்டு இந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். அனுகூலப்படுத்த இந்த நேரத்துக்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நான் வேண்டிக் கொள்வதை நினைப்பதை விட மிகவும் அதிகமாய் செய்து முடிக்கிறதையா உம்முடைய கிருபை, அந்த கிருபையின் கரத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையிலும் கர்த்தாவே எங்களுக்காக நீங்க கொடுத்த தளத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். அதை களமாய் கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஐயா இந்த சங்கம் வானொலி ஊழியத்தை எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறதுக்காய் நன்றி ஆண்டவர். இந்த நாள் ஊழியத்தை ஆசீர்வதிக்கிறோம். ஊழியத்தை செய்கிறவரும் ஊழிய ஸ்தாபகருமான கிறிஸ்துவர்களுக்காக, ரீட்டா சிஸ்டர் பிள்ளைகளுக்காக, அவருடைய உறவுகளுக்காக, அவரோடு இணைந்து ஊழியங்களை செய்கிற எல்லா தேவதாசர்கள் ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துறோம் கர்த்தாவே. இன்னும் அவர்களை எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இணைப்புகளுக்காக நன்றி செலுத்துவோம். தடைகளை உடைத்து எல்லாவற்றையும் ஒழுங்கும் சமயமா செய்து முடிக்க நீங்க கிருபை பாராட்டுங்க, அதுக்காக நன்றி ஆண்டவர். இந்த நாளும் கர்த்தாவே நித்திய வெளிச்சத்தின் பகுதியை ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம். வெளிச்சத்துல வெளிச்சமா எங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறீரே கர்த்தாவே. அப்பா, நாங்கள் வெளிச்சத்துல வெளிச்சம் காண எங்கள் கண்களை வெளிச்சமாக்கினீர், அதுக்காக நன்றி ஆண்டவர். இந்த நாளும் கர்த்தாவே இந்த நித்திய வெளிச்சத்தின் ஊழியத்து மூத்த ஊழியருமான மகேந்திரனுக்காக நன்றி செலுத்துறோம். அவர்கள் கொடுத்த தரிசனத்துக்காக ஸ்தோத்திரம். ஊழியத்தை ஆசீர்வதிங்க, அவர்களுக்கு இடத்துல ஆசீர்வாதத்தை கொடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க. இன்னும் முதிர் வயதிலும் கனிந்த புஷ்டியும் பசுமையுமா இருக்க கிருபை பாராட்டுகிறார். அவரோடு இணைந்து ஊழியங்களை செய்கிற எல்லா ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துறோம். ஆசீர்வாதம் விசேஷமாக கேட்டுக்கொண்ட நேயர்களை, அன்பு நேயர்களுக்கு நன்றி செலுத்தி உங்களுடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன். மறு ஒளிபரப்பை கேட்கப்படுற அன்பு நேயர்களுக்கு ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிங்க அப்பா. என்னென்ன வாஞ்சியோடு பாரத்தோடு தேவையோடு கேட்கின்றார்களோ அந்த தேவைகள் சந்திக்கப்படுவதாக, அவருடைய மனதின் வாஞ்சிகள் நிறைவேறுவதாக, அவர்கள் என்னென்ன பாரத்தோடு இருந்தால் அந்த பாரங்கள் நீங்கி போவதாக இயேசுவின் நாமத்தினால் விடுதலையாக்கி வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளை பங்கிட்டுக் கொள்ள கிருபையின் வாசல்கள் திறக்கட்டும், உள்ளமாகிய வாசல் திறக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். அல்ல செல்லட்டும் ஆண்டவர். நான்கு திசையிலும் உள்ளதையா தேசங்கள், எல்லா தேசங்களும் உள்ளத்திலும் இல்லத்திலும் சங்கமிக்கத்தக்க உமக்குள்ளாக சங்கமிக்கத்தக்க கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் புகழ்ச்சி அடிமை உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன் கர்த்தாவே. இந்த நேரம் முதல் அப்பா அடியாளை மறைத்து நீங்க வெளிப்படுவீராக. என் வாயின் வார்த்தைகள் என் இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதா. இரவுளவேனும் பெருகணும், நான் சிறுகணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.
கர்த்தர் ஒன்றை மகிமைப்பட ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தைகளாய் கடந்து செல்வோம். ஆமென். துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீரே, பெரியவளாக்கினீரே, உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீரே. எனது விளக்கு எரியச் செய்தீர், இரவை பகலாக்கினீர். எனது விளக்கு எரியச் செய்தீர், இரவை பகலாக்கினீர். எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை. எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை. எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை. எரிந்து கொண்டே இருப்பேன், எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை. எரிந்து கொண்டே இருப்பேன். நான் நம்பும் கேடகம் விடுவிக்கும் தெய்வம் நீர்தான், நீர்தான் ஐயா. நான் நம்பும் கேடகம் விடுவிக்கும் தெய்வம் நீர்தான், நீர்தான் ஐயா. தூயவர் தூயவர் துதிக்கு பாத்திரர், ஆறுதல் நீர்தானையா. தூயவர் தூயவர் துதிக்கு பாத்திரர், ஆறுதல் நீர்தானையா.
தூயவர் தூயவரே, துதிக்கு பாத்திரரே, ஆறுதல் நீர் தானையா. தூயவர் தூயவரே, தூயவர் தூயவரே, துதிக்கு பாத்திரரே, ஆறுதல் நீர் தானையா. தூயவர் தூயவரே. ஆமென். கர்த்தர் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். என்னோடு பேசின வார்த்தைகள் உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இது பேசும் தெய்வம். ஆமென். வார்த்தையின் வெளிச்சத்தில இப்படியாக இந்த வசனம் என்னோடு இடப்பட்டது. எரேமியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எரேமியா 3:23. உங்களுக்காக நான் இந்த வசனத்தை வாசிக்கின்றேன். குன்றுகளையும் திரளான மலைகளையும் நம்புறது விருதா என்பது மெய். இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாய கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே. குன்றுகளையும் திரளான மலைகளையும் நம்புறது விருதா. விருதா என்று சொன்னால் அது பயனற்றது. பயனற்றது என்பது உண்மைதான். இன்றைக்கு சில குன்றுகள், இந்தந்த குன்றுகள் நிச்சயமாக குன்றுகள் என்றால் சில சில நம்பிக்கைக்குரிய காரியங்கள். திரளான மலைகள், இன்றைக்கு மலைகள் போன்ற சில மனுஷர்களை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது பதவியில இருப்பவர்களை, சில பட்டம் பதவிகள் இருப்பவர்களை, இப்படியாக இவர்களை நம்புறது விருதா, அவர்களை நம்புறது விருதா, அது பயனற்றது. ஏன்னு சொன்னால் மனுஷனை நம்புறதை பார்க்கிற கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று தாவீது சொல்கிறார் சங்கீத புஸ்தகத்துல. அப்ப இவர்களை இப்படியான காரியம், இப்படியான குன்றுகள் போன்ற சூழ்நிலைகள், சின்ன சின்ன காரியங்களையும் பெரிய பெரிய திரளான மலைகளையும் நாங்கள் நம்புறது என்னவாம்? பயனற்றது. அது உண்மை என்பது மெய், அதுதான் உண்மை. அப்ப என்னவாம், எது உண்மை என்று சொன்னா, இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே. அப்ப எது மெய் எது பொய், எது மெய் எது பொய்? இன்றைக்கு பட்டம், பதவி, படிப்பு, அந்தஸ்து, கௌரவம், நான் இந்த ஜாதி, நான் அந்த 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 அப்படி இப்படி என்று சொல்லி அந்த கூட்டத்தை சேர்ந்து நம்புறதெல்லாம் என்னவா? பயனற்றது, வீணற்றது, வீணான காரியம், வீண் செயல்கள். அவர்களை நம்பி இருக்கிறதை விட நாங்கள் எதை நம்ப வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு எங்களை ரட்சிக்கிறவர், எங்களை ரட்சிப்பு சொன்னால் எங்களை விடுவிக்கிறவர், எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை காண்கிறவர் எல்லாமே யாராம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் அவர் ரட்சிக்காவிட்டால் இன்றைக்கு நாங்க எங்க மனுஷன் ரட்சிக்க முடியுமா? முடியாது.
முடியாது. மனுஷனை மனுஷன் ரட்சிக்க முடியாது. ஏன்? சுவிசேஷத்தை நாங்கள் அறிவிக்கலாம், சொல்லலாம். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், கர்த்தர் உங்களை அன்பு செய்கிறார், கர்த்தர் உங்களை விடுவிப்பார் என்று நாங்கள் விசுவாச வார்த்தைகளை சொல்ல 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 அவருடைய உள்ளம் என்ன செய்யும்? ஒரு மாற்றத்துக்குள்ளாய் கொண்டு வரும். நாங்கள் இப்படி நம்பினோமே, இவ்வளத்தை நம்பி அவர்கள் இதையெல்லாம் நம்பினார்கள். எல்லாரும் கும்பிடுற மாதிரி, எல்லாரும் நம்புற மாதிரி அவர்களை நம்பி விட்டார்கள். அவர்கள் நம்புறது அது எப்படி இருந்தது? அது பயனற்றது, அது வீண். அப்ப எதை நம்ப வேண்டும்? நம்மை விடுவிக்கிற தெய்வம் என்று, நம்மை பாதுகாக்கிறவர் ஒருவர் உண்டு, நம்மை காக்கிறவர் ஒருவர் உண்டு, அவர் இஸ்ரவேலின் தேவன் என்பது மெய். அவர் தான் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அப்ப அதே எரேமியா சொல்லுகிறார் 17ஆம் அதிகாரத்திலே. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வசனம் சொல்லுது, இப்படியாக நான் உங்களுக்கு வாசிக்கின்றேன். எரேமியா 17:5 வசனம், மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமான தன் புயபலமாய் கொண்டு கர்த்தரை விட்டு விலகுற இருதயம் உள்ள மனுஷன் எப்படியாம் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் சொல்லவில்லை, வார்த்தை சொல்லுகிறது. எரேமியா புஸ்தகம் 17:5. மனுஷர் மேல நம்பிக்கை வச்சு இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு மனுஷர் மேல நம்பிக்கை, இன்னைக்கு சில முடிவுகளை ட்ரம்ப் எடுத்து விட்டார் என்று சொன்னார் இளைய அமெரிக்க ஜனாதிபதி. அங்கே மனுஷர்கள் எல்லாரும் என்ன செய்வார்? ட்ரம்ப்பை நம்பி விடுவார்கள். இவர் இப்படி சொல்லிவிட்டார், இப்படி செய். ஆனா நிச்சயமா அவர் என்ன செய்வார்? அடுத்த கட்டத்தில் எடுத்த முயற்சியால் அங்கே மாறுதலாய் முடிச்சுவிடும். அப்ப நம்பினவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? சற்று சிந்திக்க பிரியமானவர்களே. அப்ப புயபலமாய் கொண்டு கர்த்தரை விட்டு விலகு. இன்றைக்கு மனுஷனை நம்பி மனுஷர் பக்கமா திரும்புற கூட்டம் எப்படி போகுதுன்னு சொன்னால், என் ஜனங்கள் அறிவில்லாம உணர்வில்லாமல் சங்காரமாய் போகிறார்கள். அதைத்தான் நான் சொல்லுவேன், வார்த்தையும் அதைத்தான் சொல்கிறது. அப்ப எங்கே வார்த்தை? நான் வார்த்தையில தான் கற்றுக்கொண்டேன் நிச்சயமாக. அப்ப அடுத்து அந்த வசனம் சொல்லுது பாருங்கள், அதே எரேமியா புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையா கொண்டிருக்க மனுஷன் பாக்கியவான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். யார் யாம்? கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கை, கர்த்தர் மேல நம்பிக்கை இருக்கிற எல்லா காரியம் அவர் தான் எனக்கு செய்வார். கர்த்தரையே தன் நம்பிக்கையா கொள்றார். அவன் தான் எடுக்கிற முயற்சிகள், எடுக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரையே நம்பி இருக்கிறார். அவர் செய்வார். அவர் சொன்னார், வாக்கினார் சொன்னார், கரங்களை நிறைவேற்றுவார். அவர் சொன்னதை செய்யும் அளவு என்னை கைவிட மாட்டார். அப்ப பாருங்க, அப்படியாக என்ன செய்தார்? நம்பிக்கை வச்சிருக்க மனுஷன் பாக்கியவான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்ப எது உண்மை, எது பொய்? அப்ப மனுஷரை நம்புறதும் பதவி பட்டணத்தை நம்புறதும் எல்லாமே பொய். அது ஒரு காலத்துல இந்த வானம் பூமி அழிந்து போம், என் வார்த்தைகளோ அழிவதில்லை என்று சொன்னவர். இந்த வானம் பூமியும் இருக்கிற இந்த இடத்துல அது கிடக்கிற எல்லாம் என்ன செய்யுமா? ஒரு நாள் பாய் சுருட்டப்பட்டது போல அது சுருட்டப்பட்டு போய்விடும், அழிந்து.
ஆனால் அவருடைய வார்த்தையோ அழியாத வார்த்தை. அந்த அழியாத வார்த்தை, அந்த ரட்சிப்பை கொடுக்கிற வார்த்தை, நம்மை விடுவிக்கிற வார்த்தை, நம்மை காக்கிற வார்த்தை, நம்மை பாதுகாத்துக்கு நடத்துற வார்த்தை, எங்களுக்கு வழி இதுவே என்று சொல்லுகிற அந்த வார்த்தை இன்றைக்கு மெய்யாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது. அது தலைமுறை தலைமுறையா சேவிக்கிற சந்ததியின் கூட்டத்தின் வார்த்தையாக இருக்கிறது பிரியம். அப்ப கர்த்தருக்குள் அந்த ரட்சிப்பு கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே. கடந்த சகோதரி ஏமி புஷ்பராஜ் அவர்கள் லூக்காவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்துல சகேயுடைய பணம் வரி வசூலிக்க அந்த வரி அவனை ரட்சித்ததா, விடுவித்ததா, அவனுக்கு ஒரு மெய்யான வழியை கற்றுக் கொடுத்ததா, காட்டி கொடுத்ததா? இல்லவே இல்லை. அவனை இன்னும் வெறுக்க பண்ணது, தூர பண்ணினது, அவனை இன்னும் ஒழித்து கொள்ள வச்சது, அவனை என்ன செய்து ஒரு அருவருப்புக்குள்ள கொண்டு போயிட்டு இவன் என்ன எப்ப பார்த்தாலும் வரி வசூலிச்சுக்கான். எப்படி ஜனங்கள் அவரை நேசிச்சிருப்பார்கள்? நேசித்ததே இருக்க மாட்டார்கள், அன்பை காட்டி இருக்க மாட்டார்கள். உண்மைக்குள்ள அவன் வந்திருக்கவன். ஆனா சகேயு என்ன செய்கிறான்? அந்த ஜன கூட்டத்தை பார்த்து இவர் இப்படிப்பட்டவரோ என்று சொல்லி அவன் அறிய விரும்பி ஏறான் மரத்துல இறங்குகிறான். எப்படி? தன்னுடைய பெரிய மாற்றத்தோடு கீழ்ப்படிவோடு இறங்குறான். அவன் எடுக்கிற மாற்றமே அவன் வாசல் உள்ள கதவு திறந்ததை காண்பிக்கிறது. நான் யாரிடத்துல நாளந்து நான் பெற்றுக்கொண்டேன் அதை திரும்ப கொள்ள, அந்நியாயிடத்துல ஆறிடத்துல வாங்கியிருந்தா அதை நான் கொடுக்கிறேன். அவன் எடுக்கிறான் பாருங்க முடிவு. அந்த முடிவிலே ஆண்டவர் சொல்றார், 10ஆம் வசனம், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிக்கிறவர் கர்த்தர், அந்த சூழ்நிலை அவனை விடுவிக்கிறவர் கர்த்தர். அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோத்தை 7 மடங்கு அக்கினி சூளையில போட்ட போதும் அவங்க சொன்னாங்க, நாங்கள் இடைவிட ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார், எங்களை ரட்சிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த அக்கினி என்ன, அவர் அதை விட அக்கினியானவர். இந்த அக்கினி எம்மாத்திரம், இந்த அக்கினி வந்த சூழ்நிலை எம்மாத்திரம். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில பார்ப்போம்டா, இந்த சூழ்நிலை எம்மாத்திரம், நெருங்குற நெருங்கி நிற்கிற இந்த சூழ்நிலை எம்மாத்திரம், இந்த நெருக்கத்தில் நெருக்கமாய் வந்து முற்புறத்திலும் பிற்புறத்திலே நெருக்கி நேசித்து தமது கரத்தை என்மேல் வைத்து எனக்கு ஆலோசனை தந்து நான் நடக்க வேண்டிய வழியில நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். அப்படி நடத்தினார் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோத்தை. இந்த ராஜாவே சொன்னார், ஒரு நாள் தேவகுமாரன் சாயலாகவே இருக்கு. நாம் பிரியமான ரட்சிக்க யார் போனா? கர்த்தர் தன்னுடைய தூதனையை அனுப்பினார் தன் பிள்ளைகளுக்காக. விடுவிக்கிறவர் யாரு? ரட்சிக்கிறவர் யாரு? பதவி ரட்சித்ததா? யாருமே ரட்சிக்க முடியாது. கர்த்தர் ஒருவரை ரட்சிப்பார். இயேசு கிறிஸ்து மாத்திரமே நம்மை விடுவிப்பார், அவரே நம்மை பாதுகாப்பார். இதுதான் இங்கே இன்னொரு வசனத்தை நாங்க பார்ப்போமா இருந்தா இப்படி சொல்றது வார்த்தை பாருங்கள். ஏசாயா புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்றது பாருங்கள். ஏசாயா புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவார். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். ஆமென். இப்ப பாருங்க, யாரு ரட்சிக்கிறது? நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்க, நித்திய ஜீவனை கொடுப்பது அவருடைய வாக்குத்தத்தம். அவர் சும்மா எங்களை ரட்சிக்கிற, அவர் நித்திய ஜீவனை அளிப்பதே அவர் கொடுத்த வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை சொன்ன அது நித்திய ரட்சிப்பு, அது நிரந்தரமானது. அந்த முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனை ரட்சிக்க, அந்த முடிவு பரியந்தம் அவருடைய வருகை மட்டும், அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட அந்த வாசலானது ரட்சிப்பின் வாசலா. ரட்சிப்பு இல்லாவிட்டால் நாங்கள் அது நுழையவே முடியாது. கேட்டுக்கு போற வாசலுக்குள்ளே தான் நான் நுழைந்து விடுவோம். அது ஏசாயா புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் அந்த இன்னொரு வார்த்தை உங்களுக்கு நான் வாசிக்கின்றேன். 13ஆம் வசனம், என் நீதி சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாக இருப்பேன், என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. நான் சீயோனின் ரட்சிப்பை இஸ்ரவேலுக்கு என் மகிமையை கட்டளையிடுகிறேன். அப்ப நான் என்னுடைய ரட்சிப்பு தான். அவர் என்ன செய்கிறார்? எந்த இடத்துல யார் என்ன செய்ய வேண்டும் அவருக்கு தெரியும். அவர் அதினதின் காலத்து சகலத்தை நேர்த்தியா செம்மையாய் செய்திருக்கிறார். பிரசங்கி 3:11 படி அங்கே அவர் அந்த இடத்துல போய் அவர் ரட்சிக்கிறார். ரட்சிக்கிறார். கூக்குரலை கூக்குரல் எழுப்புறவருக்கு ரட்சிக்கிறார், அழுகுரல் கேட்கிறதற்கு ரட்சிக்கிறார். ஆகாருடைய பிள்ளை அழு செத்து போக வேண்டும் ஆகார் தாய் நினைத்திருப்பா. ஆனா பிள்ளை அழுகுது, பிள்ளை தாகத்துக்கு அழுகுது. அதை என்ன செய்கிறாள்? ஒரு தூரத்து அளவில விட்டு விட்டு அந்த முச்செடிக்கு அங்கால தூரத்துல விட்டு விட்டு செடிக்குள்ள விட்டு விட்டு அவளை என்ன செய்ய அம்பையும் தூரத்துல நின்று அழுகிறாள். தன்னுடைய மகனின் மரணத்தை நான் காணக்கூடாது, தாகத்தால் வறண்டு போன மகனுடைய மரணத்தை நான் காணக்கூடாது அவள். ஆனா அந்த பிள்ளையினுடைய அழுகுரலை கேட்டு, ஆகாரே நீ ஏன் அழுகிற, நீ ஏன் அழுகிற? மனுஷர்கள் கைவிடலாம், வனாந்திரத்துல சூழ்நிலை கைவிடலாம், ஆனா கர்த்தரோ ரட்சிக்கிற தேவன், விடுவிக்கிற தேவன். அப்ப இஸ்ரவேலோட ரட்சிப்பு கர்த்தருக்குள் இருக்கிறது என்பது மெய். உள்ள அவர்தான் இருக்குது, அவருக்குள்ளதான் இருக்கு. அங்கே ஆகாருக்கு கண்ணு திறந்து விட்டார். என்ன செய்யணும்? கண்ணை திறந்து விட்டார், துறவை கண்டு விட்டார். பிள்ளைக்கு தண்ணியை கொடுத்து அங்கே ரட்சிக்கிறார். அந்த தேசத்தை, அந்த பாரான் தேசத்தை அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார் இஸ்ரவேலை. பாருங்க, மனுஷர் துரத்தி விட. அப்ப எந்த வேளையில நான் என்ன செய்வேன்? என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. அப்புறம் அந்த சூழ்நிலையில் நாங்க நிற்கிறோம். என்னப்பா இவ்வளவு சூழ்நிலை கைவிடப்பட்டது, இந்த சூழ்நிலைக்கு நிற்கிறோமே, எங்களை யார் விடுவிப்பார், எங்களை யார் நினைப்பார், எங்களை யாருக்கு உதவி செய்வார்? ஒத்தாசை மனுஷன் நாங்க திணறி திம்பு அந்த சூழ்நிலையை பார்த்து தடுமாறி நிற்கிறோம். ஆனா அந்த வேளையில அந்த நிமிஷத்திலே வந்து எங்களை ரட்சிக்க, அந்த சூழ்நிலையில நம்மை விடுவிக்க, எங்களை தூக்கி எடுக்க, எங்களை நடத்த அவர் தாமதிப்பதே இல்லை.
தாமதிப்பதே எல்லா பிரியமானவர்களே. அதான் தண்ணீருக்குள்ள நீந்துற அந்த மீனினுடைய கண்ணீரை கூட அறிந்தவரா. தூண்டில போட்டு அந்த மீன் என்ன செய்யும்? அவர் கண்ணீர் துளி விடுமா. அவ விழும் போது அந்த கண்ணீரை கூட கர்த்தர் அறிகிறாரா. அப்ப நிச்சயம் பாருங்க, எவ்வளவு ஒரு நல்ல தகப்பன், எப்படி விட்டு தகப்பனா இருக்கிறார் பாருங்க. அப்ப எங்களை விடுவாரா? எங்களை விடுவாரா? எங்களை ஏற்கனவே முன்குறித்திருக்கிறார். அப்ப எப்படி ரட்சிப்பு கொடுக்கிறார் பாருங்க. இவ்வளவு ஒரு நல்ல தகப்பன் அல்லவா? அதைத்தான் நாங்கள் நீங்களும் ஆராதிக்கணும். அப்ப நாங்க சொல்லுவோம், அப்ப இந்த சூழ்நிலை, அப்ப அங்க ஆகானுடைய அழுகுரல்ல அங்கே ரட்சிக்கிறார் பிள்ளையன். இந்த சந்ததியினை பார்த்து ஆசீர்வாதத்தோட மகள் அங்கே ரட்சிக்கிறார். யார? கூக்குரல் பெருமூச்சை காண்கிறார், கூக்குரலை கேட்கிறார். யாரு? எகிப்தில இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்கிறார்? கூக்குரல் இடுகிறார்கள், ஆளோட்டிகள் ஒடுக்கப்படுகிறார், அடிக்கப்படுகிறார்கள். இந்த அதாவது செங்கல் செய்யும்படி அங்கே வைக்கோல் ஒன்று கொடுக்காமல் என்ன செய்கிறார்கள்? அவருடைய பெருக்கத்தை பார்த்து ஒடுக்க நினைக்கின்றார். ஆனால் அவன் ஒடுக்க ஒடுக்க ஜனங்கள் என்ன செய்தார்கள்? பெருகினார்களா? பெருகினார். அப்ப இங்க ரட்சிக்க தூதனை அனுப்புற யாரு? மோசேயன். மோசே கூட கர்த்தர் தான் ரட்சிக்கிறார். மோசையால் மனுஷனால் ரட்சிக்க முடியாது. பிரியமான மனுஷனால் ரட்சி அடையாளம் அற்புதங்களை வெளிப்படுத்தி அங்கே அனுப்புற அந்த இடத்துல அவர் செயல்படுகிறார். கர்த்தர் அவருடைய பலத்த கரம் ஓங்கிய புயமும் அங்கே ரட்சிக்குது, ரட்சிக்குது. அப்படிப்பட்ட பிரதான ரட்சிப்பை விடுதலையை விடுவிக்கிறார். அடிமைத்தனத்திலிருந்து விட்டுவிக்கிறார், கூக்குரலிருந்து விட்டு, நெருக்கத்திலிருந்து விட்டுவிக்கிறார், நெருங்கி போய் நிற்கிறார், துணை நிற்கிறார், கர்த்தர் நிற்கிறார். மோசே முடிய மோசே சொல்றார், நான் திக்குவாயன், எனக்கு சரியா பேச தெரியாது, என்னால முடியாது, நீ வேணுமெண்டா வேறு யாருமே அனுப்புவேன். இதான் மோசே சொல்லுவார். ஆனா கர்த்தர் சொல்றார், இல்ல, நான் உன் வாயோடு வாயா இருப்பேன், நீ உன் சகோதரனை கொண்டு போ, நீ உன் சகோதரனை கொண்டு போ, நான் உனக்கு போதிப்பேன். பாருங்க, யாத்ரா புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் உங்களுக்காக 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். அடுத்த வசனம் சொல்றது, அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமா இருக்க யாரையாயிலும் அனுப்பும் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசே மேல் கோபம் மூண்டவராய், லேவியனாகிய ஆரோனும் சகோதரன் அல்லவா, அவன் நன்றாய் பேசுறவன் என்று அறிவேன், அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான், உன்னை காணும் போது அவன் இருதயம் மகிழும், அவனோட நீ பேசி அவனோட போ, அவனையும் கூட்டிக் கொண்டு போ. ரட்சிக்க கர்த்தர் தயாராயிட்டார். அற்புத அடையாளங்களை கோல், சாதாரண கோலா பிடித்திருந்த அந்த கோல் அற்புத அடையாளங்களை செய்யும் கோலாக கர்த்தர் மாற்றினார். அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்துக் கொண்ட எகிப்தின் அடிமைத்தனத்தை மீட்டு கொண்டு வருகிறார். மீட்டு கொண்டு வந்து அங்கே செங்கடலுக்கு முன்னால நிற்கும் போதும் என்ன சொல்கிறார்கள்?
எகிப்திலே பிரேத குழியிலே என்றார். இங்கே கொண்டு வந்து நிறுத்தினீர், இங்கே கொண்டு வந்தீர், இங்கே கொண்டு வந்து கல்லறியாத குறை சொல்லறியா எறிந்தார்கள். அங்கே ரட்சிக்கவும் கர்த்தர் என்ன செய்கிறார்? வல்லமையை கொடுக்கிறார். கோலை நீட்டி கையை உயர்த்து நினைக்கிறார். என்று கண்டு இனிவனை காண்பது நான் அன்றைக்கு அழிக்க போறேன். இந்த பார்வோன் சேனை பார்வோன் ஒருவனை செலக்ட் பண்ணி நல்ல ரதங்களையும் குதிரை வீரர்களையும் பிடிப்போம் என்று சொல்லி அவன் ஆயத்தமாய் உன்னை பின்தொடரலாம். இந்த வனாந்தரத்தில துரத்தி கொண்டு வரலாம். உன்னை ரட்சிக்கிறதுக்கு நாங்க நிக்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ண நீங்க சும்மா இருப்பீங்க. யாத்திராகமம் 14:14 ரட்சிக்க கர்த்தர் நிக்கிறேன். இந்த பின்னால் வர சேனையிலிருந்து உன்னை காப்பாற்ற கர்த்தர் இன்றைக்கு எங்கள் சூழ்நிலை தொடர்கிறதா? பிரச்சனை உண்மை தொடர்கிறதா? இல்ல வியாதி தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா? இந்த சாப நோய் எது ஆய்ந்தாலும் இந்த சூழ்நிலை இருந்தாலும் ரட்சிக்கவும் விடுவிக்கவும் நம்மை காப்பாற்றவும் நம்மை இந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றி தூக்கி எடுக்கவும் நம்முடைய தகப்பன் நம்மோடு இருக்கிறார். அந்த ஜனங்களை அந்த செங்கடலை பிளந்து வழி நடத்துகிற தகப்பன் அல்லவா நம் தகப்பன், ரட்சித்து விடுவிக்கிற தகப்பன். இஸ்ரவேல் ரட்சிப்பு கர்த்தருக்குள் இருப்பதென்பது மெய்யே. நம் பிரியமானவர்களே, அங்கே பாருங்க, அந்த சூழ்நிலையிலிருந்து ரட்சிக்கிறார், இந்த கூக்குரலிருந்து ரட்சிக்கிறார், அந்த பெருமூச்சை கண்டு ரட்சிக்கிறார். ஏன்னா அவரிடத்துலதான் ரட்சிப்பு உண்டு, உண்டு. அவரிடத்துலதான் அந்த ரட்சிப்பு உண்டு. அந்த வசனத்தை திரும்ப வாசிக்கின்றேன். எரேமியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். குன்றுகளும் திரளான மலைகளை நம்புறது விருதா என்பது மெய். இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே. அவர்தான் ரட்சிக்கிறார், அவர்தான் அந்த சூழ்நிலைகளை நெருங்கி வந்து நம்மை விடுவிக்கிறார், அவர்தான் நம்மை நடத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அந்த வெளியேற பெற்று ரட்சிப்பை பெற்ற நாங்கள் முடிவு பரியந்தம் அந்த ரட்சிப்புக்குள்ள நிலைத்திருக்கும்படி, அந்த நிலைத்திருக்க அபிஷேகத்தை பெற்று அந்த நிலையானவருக்குள் நிலைத்திருப்போமா? அவருக்கு வருகை சீக்கிரமா இருக்கிறது. அடையாளங்கள் வெளிப்படுத்துகிறது. துல்லியமாக அவர் வந்து கொண்டே இருக்கிறார். இதோ வாசல் படிந்து கதவை தட்டுகிறார். அவருடைய சத்தத்தை கேட்டு கதவை திறப்போம். எங்கள் உள்ளமாய கதவை திறப்போம். இந்த வார்த்தைக்கு இந்த உள்ளமாய் கதவை திறந்து விசுவாசத்துல ஜெயிப்போம். ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் அந்த ரட்சிப்பில நிலைத்திருப்போம். எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த புயல் மோதினால், எந்த காற்று அடித்தால், வெள்ளம் போல சத்துரு வந்தால், ஆவியானவர் எனக்கு எதிராக கொடியேற்றுவார், என்னை ரட்சிப்பார், என்னை விடுவிப்பார், என்னை நடத்துவார், தூக்கி நிறுத்துவார். அந்த விசுவாச வார்த்தையை அறிக்கை பண்ணி விசுவாசத்துல நாங்கள் ஜெயிப்போமா? பெற்றுக்கொண்டு ரட்சிப்பு நிலைத்திருப்போமா? நாங்க மனுஷர் பலத்தையோ இல்ல மனுஷருடைய பதவியோ மனுஷருடைய பட்டத்தையோ மனுஷருடைய தோற்றத்தை பார்த்து அது நம்ம ரட்சிப்பதுன்றது இல்லவே இல்லை. அங்கே கோலியாத்து தாவீதுக்கு முன்னால நிற்கும் போது ஜனங்கள் நினைத்திருப்பாங்க, சவுலும் சவுலுடைய கூட்டமும் நினைச்சிருக்கும், இவனை வெல்ல எங்களால முடியாது. 40 நாள் வந்து நிற்கிறார். தன்னுடைய தெய்வங்களை குறித்து பெருமை பாராட்டி கொண்டு அந்த கோலியாத்து நிற்கிறான். அவன் சிறு வயது முதல் யுத்த வீரன். ஆனா அங்கு ரட்சிக்க கர்த்தர் தான் வந்த. சவுலால முடியல, சவுலுடைய யுத்த வீரர்களால முடியல. ஆனா சாதாரண ஒரு மேய்ப்பனை கர்த்தர் மீட்பனாய் ரட்சிக்கும்படியாய் அங்கே நிறுத்துகிறார். அங்கே நிறுத்தும் போது அங்கே நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய அவருடைய நாமத்தினாலே உன்னிடத்துல நான் வந்து நிற்கிறேன் என்று சொல்லி அங்கே என்ன செய்கிறார்? அங்கே சுழட்டி அடிக்கிறார் கல். அங்கே என்ன செய்து அவருடைய நெற்றியில விழுது, அவர் வந்து புறப்படுகிறார். அங்கே என்ன செய்கிறார்? அவருடைய பட்டயத்தாலே, கோலியாத்தின் பட்டயத்தாலே அவருடைய தலையை வெட்டுகிறார். வெட்டி அங்கே ஜெயத்தை கொடுக்க கர்த்தர் கிரியை செய்கிறார், கிருபை அளிக்கிறார். அப்ப பாருங்க எப்படிப்பட்ட ரட்சிப்பு, எப்படி முன்னால் வர்ற சவால்கள், முன்னால் வர்ற பிரச்சனைகள், அது எப்படியா இருந்தாலும் நமக்கு முன்னால் இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி போட்டு நம்ம ரட்சிக்க நம்முடைய தகப்பன் ஆயத்தமாயே. இந்த கோலியாத் என்ன, எந்த எதிராக்கினியா இருந்தாலும் இஸ்ரவேலுடைய ரட்சிப்பு கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே பிரியமானவர்களே, உண்மைதானே. என்னையும் உங்களை ரட்சித்தபடித்தவை நாங்கள் இந்த சங்கம் வானொலிக்குள்ள நிலைத்திருக்கின்றோம், இணைகின்றோம். அவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை துதி பாடல் ஜெபங்களுக்கூடாக அறிவிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆமென். அந்த வெளியேற பெற்ற ரட்சிப்பு அவருக்குள்ளே இருக்கு. அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு இன்னும் மற்றவர்கள் ரட்சிக்கும்படியாக ஆத்தும பாரத்தோடு சுவிசேஷத்தை அறிவிப்போம். கர்த்தருடைய வருகை சீக்கிரமாயிருக்கு. ஆமென். கேட்டுக்கொண்ட வார்த்தைக்கு நம்ம அர்ப்பணித்து ஜெபிப்போம். சோஸ்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. அருமையான வார்த்தையோடு அப்பா இந்த நாள் பேசுறீங்க கர்த்தாவே. தகப்பனே, கற்றுக் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துறோம் ஆண்டவர். அடிமையை ஒப்பு கொடுக்க கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தரையும் உடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இஸ்ரவேலின் ரட்சிப்பு கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே ஆமாம், உண்மைதான். நாங்கள் மனுஷருடைய புயத்தை, மனுஷருடைய பலத்தை, மனுஷர் மேல நம்ம நம்பிக்கை வைக்காதபடி அவர் ரட்சிப்பா, இவர் ரட்சிப்பா, இந்த பதவியை ரட்சிக்கும், இந்த பணம் என்ன ரட்சிக்கும் என்று சொல்லி நாங்க நினைக்கிறதெல்லாம் பொய்யாண்டவர், பொய்யாண்டவர். அது வெறும் வாழ்க்கை ஆண்டவர் அப்பா. இந்த சூழ்நிலை மாறி போய், ஆனால் உம்முடைய வல்லமை, உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய அனாதி சிநேகிதம் என்று மாறாதது. உமக்குள்ள இருக்க அந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு நாங்கள் எல்லா சூழ்நிலையும் ஜெயமெடுத்து வாழ எங்களுக்கு கிருபை தான். அந்த உண்மையின் வெளிச்சத்தை கற்றுக் கொடுத்தீரே, அந்த உண்மையின் வெளிச்சத்துக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். எந்த நிலைமை இருந்தாலும் எல்லா நிலைமையும் விட நீர் பெரியவராய்ந்து எங்களை ரட்சித்து நடத்தி கொண்டு இருக்கிறேன், நடத்துகிறேன். அந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவர்.
இந்த நாளும் பேசுற வார்த்தைக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துறோம். அப்படியாக நாங்கள் முடிவு பரியந்தம் அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க. உங்களுடைய வருகை சீக்கிரமா இருக்கிறபடியா இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் ஒரு ரட்சிப்பு கடந்து வரட்டும் அப்பா, ஒரு மாற்றம் உண்டாகட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும். எந்தெந்த காரியத்திலே அவர்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்கள் எல்லாவற்றும் ஒரு விடுதலையும் ஜெயமும் உண்டாவதா இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்யப்படுற கிருபைக்காக நன்றி செலுத்தி நல்ல கருத்துக்கள் மீதியான வேலைகளை ஒப்பு கொடுக்கிறோம். வார்த்தையின் வெளிச்சத்துல நீங்க வெளிச்சம் கொடுத்து ஆசீர்வாதங்களை மகிழ பண்ணுவீரா. இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபம் கேட்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமீன், ஆமீன், ஆமீன். கர்த்தர் ஒன்றே மகிமைப்படுவதாக. சரியா டொரண்டோ.